கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள மலை கிராமங்களின் நிலங்கள் தங்களுக்கே தெரியாமல் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் பழங்குடியின மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அவர்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
Mettupalayam அருகே இருக்கக்கூடிய தோளம்பாளையம் ஊராட்சியில் மேற்கு பகுதியில் அதிக எண்ணிக்கையில் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக கோபனாரி, மேல்பாவி உள்ளிட்ட பல இடங்களில் பழங்குடியின மக்கள் என்பது அதிக அளவில் வாழ்ந்து வரக்கூடிய நிலையில் சமீப நாட்களாக இவர்களுடைய, அதாவது பழங்குடியின மக்களின் நிலங்கள் பறிக்கப்படுவதாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. இங்கு ஆனகட்டி மற்றும் கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து அதிக அளவில் ரெசார்ட்டுகளை இங்கு வந்து உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. அதற்காக இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் விவசாயம் செய்து வரக்கூடிய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு, அதாவது மோசடியாக கையகப்படுத்தப்பட்டு நிலங்கள் பறிக்கப்பட்டு வருவதாக ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இதன் காரணமாக இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரம் என்பதே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாகவும், அவர்களுடைய குழந்தைகளின் கல்வி என்பதும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இங்கு பார்க்கப்படுகிறது. என்ன மாதிரியான இந்த மாதிரி மோசடிகள் நடைபெறுவது என்பது அவர்கள் யூகிப்பதற்கு முன்னாடியே அனைத்து, அதாவது கோப்புகளும் கைமாற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் நம்ம கிட்ட இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். உங்க நிலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கைமாற்றப்படுதா சொல்றீங்க, உங்களுக்கு தெரியாமையே நடக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க. இது என்ன மாதிரியான இந்த மோசடி எல்லாம் நடக்குது, எப்படி கைமாற்றப்படுது?
தோளம்பாளையம் கிராமத்தில் மேற்கு பகுதியில் வந்து அதிகப்படியாக மக்கள் வந்து எங்கள் பழங்குடி மக்கள் தான் வசிக்கிறோம். தோளம்பாளையம் கிராமத்தில் இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னாங்களே 18 கிராமங்கள்லையும் குட்கிராமங்கள் இருக்குது. அந்த 18 குட்கிராமங்களையும் எங்கள் பழங்குடி மக்கள் தான் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நிலத்தையும் ஆடு கால்நடைகளையும் நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த நிலங்கள் வந்து பழங்குடிகள் கையிலேருந்து மற்றவங்க கைக்கு எப்படி மாறுதுன்றது வந்து எங்களுக்கு இது வரைக்குமே தெரியறதில்ல. ஏன்னா ரெக்கார்டு தான் எல்லா விதத்துலேயும் பேசுது அப்படின்ற ஒரு கோப்பில் தான் இந்த அரசு துறை அதிகாரிகள், காவல்துறையாகட்டும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தாலும் கலெக்டரே அதைத்தான் சொல்கிறாரு, உங்கள் பேரில் என்ன ரெக்கார்டு இருக்குதுன்னு. ஏன்னா அவங்க எதையுமே பார்க்கறதில்ல, ரெக்கார்டு தான் கேட்குறாங்க. ரெக்கார்டு கேட்டு கேட்டே நம்ம பழங்குடி மக்களை கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் காவல்துறைக்கும் அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த நிலத்து மேலே பாரம்பரியமாக குடியிருந்து வசிச்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு சூழ்நிலையை வந்து எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே, எந்த ஒரு அரசாங்கமும், எந்த ஒரு துறையுமே அதை கேள்விக்குறியாக வச்சுக்குது. அந்த மக்கள் அந்த நிலத்தை நம்பி, அந்த வனத்தை நம்பி, அந்த கால்நடையை நம்பி அங்கே வசிச்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு பார்வையில் வந்து எந்த ஒரு அதிகாரமும் எந்த ஒரு அரசியலுமே பார்க்கறது கிடையாது. அவங்களுடைய நிலங்கள்ல எப்படி பறிக்கலாம், அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு இருக்கிற சூழல் போயிட்டு இருக்குது. இவங்க எங்க நிலத்தை எப்படி எடுக்கிறாங்கன்னா, அவங்க பேர்ல ரெக்கார்டு இருக்குதுன்ற ஒரு கோர்வையில வர்றாங்க. ஆனா ரெக்கார்டுன்னு பார்த்தா பழங்கால ரெக்கார்டுகள்லாம் எடுத்து பார்த்தா எங்க அதை பாட்டனார் பேரு அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா பின்னாடி இன்னைக்கு ரெக்கார்டு பார்த்தாக்கா, சிட்டா பார்த்தா அவங்களுடைய பேர் வருது. இது எப்படி வருதுன்ற விஷயம் வந்து எங்களுக்கு இது வரைக்குமே தெரியறதில்ல. இன்னைக்கு வரைக்குமே திருத்தங்களையும் சட்டங்களையும் உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்குமே இந்த பழங்குடியினர் மக்களுடைய நிலங்கள் வந்து பறிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அவங்க குடியிருக்கிறாங்க, குடியிருக்கிற நிலத்திலேயே அது என்னுடைய நிலம்னு சொல்லிட்டு, அது அவங்களுடைய நிலம்னு சொல்லிட்டு காவல்துறையை விட்டு விரட்டுறாங்க.
காலம் காலமாக தங்களுடைய மூதாதையர்கள் பெயர்களில் இருந்து வந்த நிலங்கள் எப்படி தனியாருக்கு மாற்றப்படுகிறது என்று இதுவரை தங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சட்டத்தில் பழங்குடியின நிலங்கள் யாருக்கும் விற்பதும் இல்லை, அதே சமயத்தில் வாங்கினாலும் அது செல்லாது என்பது சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த நிலங்கள் கைமாற்றப்படுகிறதா என்ற கேள்வியை முன்வைக்கின்ற பழங்குடியின மக்கள் இது குறித்து tamilnadu அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அடுத்த தலைமுறை பழங்குடியின மக்களுக்கு எந்த நிலங்களும் இருக்காது. அவர்கள் வாழ்வாதாரம் என்பது வனத்தை காக்கக்கூடிய தங்களுக்கு வனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வருகிறார்கள். எனவே tamilnadu அரசு இதற்கு கவனம் கொடுக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.